ஐ பாட்டு ஷாமா.
நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. சின்ன கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. சின்ன கைகள் மட்டும் உன்னை தீண்டும். காற்று வீசும், வெயில் காயும் காயும், அதில் மாற்றம் ஏதும் இல்லையே. ஆவானும் மண்ணும் நம்மை வாழச் சொல்லும், இந்த வார்த்தை ஓயவில்லை என்றென்றும் வாழ்வில். நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே.
நீங்கள் தாத்தான்னு சொன்னதே என் அம்மாக்கு கேட்டுருச்சு. அச்சச்சோ. என்ன சொன்னாங்க? கோவப்பட்டாங்களா? என் பிள்ளைய யாருடி தாத்தா சொல்றது அப்படிங்கிறாங்களா?
அதோ போகின்றது ஊசி மேகம், மலையை கேட்டுக் கொள்ளுங்கள்.
வாங்க வாங்க பாமா சிஸ்டர் வாங்க. Hi Meenakshi sister, heart thank you, like done, thank you so much. நீங்க நைட்ல லைவ் போட்டுட்டு தூங்கிட்டீங்களா? நான் வந்தேன் உங்க லைவுக்கு, இருட்டா இருந்தது. ஹாய் வசந்த். வசந்த் சாப்பிட போறேன்னு சொன்னான்.
இந்த பூமியே பூவனம், இந்த பூக்களை கேளுங்கள், இந்த வாழ்க்கையே சீதனம்.
இல்ல இன்னும் கல்யாணம் ஆகல, அதுக்குள்ள ஏன் தாத்தாவா சொன்னாங்க அப்படின்னு கேக்குறாங்களா? நீ என்ன சொன்னேன்னு முதல்ல சொல்லு அம்மாட்ட. பொண்டாட்டி வப்பாட்டி இதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொன்னேன்னு சொன்னேன்ல. ஹாய் பாமா சிஸ்டர் சொல்றாங்க. வாலு வசா பாமா அக்கான்னு ஹார்ட் கொடுக்குறான். ஏய் போ, உனக்கு கிடையாது போ. சும்மா போட்டு உருண்டிக்கிட்டே கிடக்குற, கால்லாம் எரியுது. என்ன பாக்குற? தர முடியாது உனக்கு விளையாடுறதுக்கு போ. ஹாய் வாலு சொல்றாங்க பாமா சிஸ்டர். இங்க ஒரு வால் இருக்கு. நீ சொல்லுடா, நான் தாத்தா மாதிரி பேசுறேன், பெரிய மனுஷன் மாதிரி பேசுறேன் அப்படின்னு சொல்லு.
நான் தூங்கலை மீனா சிஸ், நான் கவனிக்கலை, சாரி. ஓ, ஆனா அந்த நேரத்துல எதுக்கு லைவ் போட்டுட்டு இருக்கீங்க? அப்ப தூ தூக்கம் வராதா உங்களுக்கு? பதினொன்றரை மணியோ என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கால் வலிக்குதுன்னு எந்திரிச்சிட்டேன் தூக்கத்துல இருந்து. ஓ, அவங்களுக்கு நம்ம பையன் அமைதி எதுவும் தெரியாது அவங்க தாட். ம் ஏமா ஏய் காலுடா. ஐயோ பல்ட்டி பல்ட்டி அடிக்கிறாமா இங்க பாரு. எங்கடா போயிட்ட? அடே கிறுக்கு பையன் அதுக்குள்ள உள்ள போயிட்டான். பைத்தியம் முத்திருச்சுமா அந்த பயலுக்கு, பைத்தியம் முத்திருச்சு. பகலில் லைவ் போடலை, அதனால தான் போட்டேன் மீனா சிஸ். ஓ சரி சரி சரி. நான் கால் வலிக்குதுன்னு நைட்ல எந்திரிச்சேன். காலுக்கு ஐஸ் கட்டி வைக்காம படுத்துட்டேன் நேத்து. அப்புறம் மாத்திரை போடாம படுத்துட்டேன். பாமாக்கா என்னை தூக்குங்க போச்சு. இன்றும் நாளை மட்டும்தான் போடுவேன் சிஸ். ஓ என்னடா மேல ஏறி ஓடுதுமா. என்ன அப்படியே சவகாசமா நடந்து வர ஒண்ணும் தெரியாத மாதிரி. ஆ மேல ஏறி கீறி விட்டுட்டு ஓடுற. எனக்கும் கால் வலிக்குது பாமாக்கா. ஐயோ முடியாது வசந்த். இந்த கிறுக்கு பூனையை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. கிறுக்கு பிடிச்சிருச்சு இதுக்கு. பாமாக்கான்னு முறைக்கிறோம். இங்க பாரு இங்க பாரு. ஐயோ.